இருக்கிறா.
கொஞ்சம் கூட வயசுக்கு தக்கன அறிவே இல்லையம்மா இவளுக்கு. வீட்டுக்கு மூத்த மருமக, இவளை வச்சு நல்லது கெட்டது எல்லாம் பண்ணணும்னு பார்த்தா கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையம்மா இவளுக்கு. அத்தை இந்த வந்துட்டா. என்னடி சாம்பாருக்கு எந்த பொறுப்பு போட? சாம்பாருக்கு பொறுப்பு போட போறியா? அச்சி, இது பருப்பு தே, பருப்பு தோரம் பருப்புடி. போ, தோரம் பருப்பை போடு. சரித்த. அத்தை, கத்திரிக்காய் சாம்பார் வைக்கவா இல்ல முருங்கைக்காய் சாம்பார் வைக்கவா? ரெண்டு காயில ஏதாவது ஒரு காயை போட்டு வை. ஆ சரி தே, சரி. ஐயோ அத்தை, என்னடி மதியானத்துக்கு கொண்டு சாம்பார் வைக்கவா இல்ல நைட்டுக்கு சேர்த்து வச்சிருவா? கொஞ்சோன்னு விஷம் இருந்தா எனக்கு வை முதல்ல. ஆ அதெல்லாம் வச்சிருவேன் தே. உங்களுக்கு மட்டுமா இல்ல உங்க அம்மாக்குமா? செருப்பால் அடி பண்ணி கழுத போடி என்கிட்ட. கேள்வி கேட்டா திட்டுறது.
ஏண்டி இவளெல்லாம் அடுப்படிக்க அனுப்பாதடி. என்னைக்கு இருந்தாலும் நம்ம கதையை முடிச்சிருவா.